வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகும் விஷயம் சுக்கிரன் ஜாதகத்தில் 6ஆம், 8ஆம், 12ஆம் இடங்களில் இருந்தால் ஏற்படும் பலன்கள் என்ன? சுக்கிரன் என்பது செல்வம், இன்பம், காதல், கலா மற்றும் விவாகம் போன்ற நுட்பமான விஷயங்களை குறிக்கின்ற சக்தி வாய்ந்த கிரகம். ஆனால் சுக்கிரன் இன்ப பாவங்களை விட்டு 6, 8, 12 ஆகிய துஷ்டஸ்தானங்களில் அமர்ந்தால் பலன் எப்படி மாறும் என்பதை பார்ப்போம். முதலில் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருந்தால் 6ஆம் பாவம் என்பது நோய், ருணம், எதிரிகள், வாதவாதம் என்பவற்றை குறிக்கிறது. சுக்கிரன் இங்கே அமர்ந்தால் காதல் வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படலாம். துணைவியுடன் மனமோதல்கள், நம்பிக்கையில்லாத நிலை உருவாகும். கடன் பிரச்சனைகள், வீண்வாதங்கள் ஏற்படும். பணம் சம்பந்தமான வழக்குகள், தீராத பிரச்சனைகள் வரும். அடுத்தது சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருந்தால் 8ஆம் பாவம் என்பது ஆயுள், மறைநிலை, திடீர் மாற்றங்கள், ஆழமான ரகசியங்கள் எனப்படும். சுக்கிரன் இங்கு இருந்தால் திருமண வாழ்க்கையில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். நெருக்கமான உறவுகளில் துரோக அனுபவங்கள் வரக்கூடும். எதிர்பாராத செலவுகள் மற்றும் தாமச குணங்கள் அதிகரிக்கும். ஆனால் சில லக்னங்களில் இது மரபு வழிச் செல்வம் தரக்கூடிய யோகம் கூட ஆகலாம். இப்போது சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருந்தால் 12ஆம் பாவம் குறிக்கின்றது இழப்பு, வீணான செலவுகள், பயணங்கள், ஆன்மீகம். சுக்கிரன் இங்கு இருந்தால் சுகபோக ஆசைகள் அதிகரிக்கும். சொத்துக்கள் சேமிக்க முடியாமல் வீணாகும் வாய்ப்பு. காதலில் பெரும் செலவுகள், சில நேரங்களில் தவறான உறவுகளும் ஏற்படலாம். ஆன்மீக முன்னேற்றத்தையும் சிலருக்கு இது தரக்கூடும். அப்படியென்றால் சுக்கிரன் இவ்வாறு இருந்தால் முழுவதும் கெடுதானா? அதற்கான பதில் இல்லை. சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கிறான், யோகக்காரகரா, எந்த தசையில் இருக்கிறோம், இவையெல்லாம் முக்கியம். பாரதிரிஷி முனிவர் சொல்வது போல கிரகங்களை வெல்லும் பரிகாரமே ஜோதிடத்தின் அசுர ஆற்றல். பரிகாரம் என்ன செய்யலாம்? வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி பூஜை, வெள்ளி காயத்ரி மந்திரம் ஜபிக்கலாம். பெண்களுக்கு உதவிய செய்யவும், அன்னதானம் வழங்கவும். தெய்வநாயகி அம்மன் மற்றும் மகாலட்சுமி வழிபாடு உகந்தது. முடிவில் சொல்வது என்னவென்றால், சுக்கிரன் 6, 8, 12 இடங்களில் இருந்தாலும் சரியான பரிகாரமும் ஆன்மீக நம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் வரும்.